அந்த ஒன் அண்ட் ஹாஃப் இயர் வந்து பண்ணி அவங்க ஒன் இயர் பிசியோதெரப்பி பண்ணதை இவர் ஒரு டென் மினிட்ஸ்ல பண்ணிட்டாரு. எங்களுக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எ- என்னால நம்பவே முடியல.
மக்களே, எப்பவுமே நான் உங்களை ஒரு மிரக்கலோட சந்திக்கிறேன் இல்லையா? இன்னைக்கு இன்னொரு மிரக்கல் பத்தி நம்ம பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ட்ரோக் பேஷண்ட் தாங்க. நேத்து வரைக்கும் அவங்களால ஒழுங்கா உட்கார முடியல. ஒரு சைடு ஃபுல்லா அவங்களுக்கு சென்சர் வந்து லூஸ் ஆயிடுச்சு. அவங்க இது வரைக்கும் நாட்டு மருந்து அந்த மாதிரிலாம் எடுத்துட்டு ஓரளவுக்கு இருந்தாங்க. பட் ஆனா நேத்து நேத்துல இருந்து கொஞ்சம் மோசமாயிடுச்சு. நம்ம ஆசான் கிட்ட இப்பதான் கூட்டிட்டு வந்தாங்க. நீங்க நினைச்சு பார்க்க முடியுமா எவ்வளவு நேரத்துல ஆசான் வந்து அவ- அவங்கள உட்கார வச்சிருக்காங்க அப்படின்றது? பத்து நிமிஷங்க. பத்து நிமிஷம் சிகிச்சை பார்த்ததுல அவங்களா உட்கார்றாங்க, அவங்களா தானா ஏந்திரிக்கிறாங்க. நம்ம போய் இப்போ அந்த ஆசானையும் அவங்க பேஷண்ட்டையும் பார்க்கலாமா? வாங்க. சோ வாங்க மக்களே, நம்ம மிரக்கலோ மிரக்கல் செஞ்சுட்டு இருக்கிற ஆசானை மீட் பண்ணலாம். நம்ம ஆசான் ஐயா உட்கார்ந்துருக்காங்க. அவங்க மிரக்கல் செஞ்ச பேஷண்ட் இவங்க தான். பேஷண்ட் கூட கூட வந்திருக்கிறவங்க அவங்க பொண்ணு, அவங்க வீட்ல இருந்து வந்திருக்காங்க. நம்ம பேஷண்ட பத்தி நேத்து எப்படி இருந்தாங்க அப்படின்றது கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேங்க. ம்.
ஓகே, பேஷண்ட் நேத்து எப்படி இருந்தாங்க? என்ன நீ- நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நேத்துல இருந்து அவங்க வந்து உ- உட்கார கூட முடியல ஸ்ட்ரைட்டா அவங்களால. அப்படியே ரைட் சைடு அப்படியே சாஞ்சிருவாங்க. இந்த பாதி சைடு வந்து அவங்களுக்கு ஃபுல்லா ஒர்க் ஆகவே இல்லை.
ஓகே
உட்கார வச்சா ஸ்ட்ரைட்டா உட்கார கூட இல்லை, சாஞ்சு சாஞ்சு விழுந்துருவாங்க. நான் உங்க வீடியோஸ் பார்த்துட்டு தான் இங்க வந்தேன், நான் பார்த்துக்கலான்ட்டு.
okay ஓகே ஓகே
இங்க வந்து ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி வரைக்கும் நாங்க அங்கிருந்து கூப்பிட்டுட்டு வந்து உட்கார நடந்து வர கூட முடியல அவங்களால. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இந்த மாதிரி பண்ண முடியுமான்ட்டு.
okay okay
நாங்க இப்பதான் அந்த வீடியோ பார்த்தோம். இது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும்னு எங்களுக்கு தெரியல.
okay
சரி நம்ம ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு தான் வந்தோம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அவங்க இப்ப உட்காந்துட்டு இருக்கிறது பார்க்கும்போது.
okay
அவங்க அதாவது அவங்களுக்கு ஒன் அண்ட் ஹாஃப் இயருக்கு முன்னாடியே வந்து ஸ்ட்ரோக் வந்தது. நாங்க வந்த உடனே ஒரு அலோபதி ஹாஸ்பிட்டல் எல்லாம் பார்த்தோம்.
okay
பார்த்துட்டு அவங்க வந்து பிசியோதெரப்பி சஜஸ்ட் பண்ணி அனுப்பிட்டாங்க.
ஓகே
ஒரு ஒன் இயர் வரைக்கும் பிசியோதெரப்பி பண்ணோம். அவங்க ஒரு ஒரு வீட்டுல வந்து இருக்கும்போது ஒரு பத்து அடியில பாத்ரூம் இருக்கும். அதுவே ரொம்ப முடியாம தான் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
okay okay
ஆனா அதுக்கப்புறம் வந்து நேத்துல இருந்து இப்ப கம்ப்ளீட்டா அவங்களுக்கு வந்து ஒன் சைடு ஒர்க் ஆகல. உட்கார வச்சாலும் அவங்க உட்காரல, சாஞ்சு சாஞ்சு விழுந்துட்டாங்க. எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஆரம்பத்துல வந்து ஒன் அண்ட் ஹாஃப் இயருக்கு வரதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி ஆயிட்டாங்க அவங்க இப்போ.
oh okay
அஹ் நாங்க திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணோமா, இவங்களுக்கு ஏஜும் ஆயிடுச்சு. மெடிசன் எது கொடுத்தாலும் அவங்க ஏத்துக்கல. அவங்க எந்த மெடிசனும் சாப்பிட மாட்டேன்றாங்க. சாப்பிட்டா ஏதோ ஒ- ஏதோ ஒண்ணு ஆகுது எனக்கு, நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
oh
இப்போதைக்கு அவங்க பிபிக்கு மட்டும்தான் டேப்லெட் எடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே
அந்த ஒன் அண்ட் ஹாஃப் இயர் வந்து பண்ணி அவங்க ஒன் இயர் பிசியோதெரப்பி பண்ணதை இவர் ஒரு டென் மினிட்ஸ்ல பண்ணிட்டாரு. எங்களுக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
எ- என்னால நம்பவே முடியல. அவங்க எப்படி இப்ப எனக்கு நேத்துல இருந்து ஒரே கவலையா இருந்தது. நாங்க ரெண்டு பேருமே ஒர்க்கிங்கு. ஒரு ஒன் இயர் பிசியோதெரப்பி பண்ணிட்டு இப்போ நாங்க ஜாபுக்கு போயிடுவோம்.
ஓகே ஓகே
அவங்க தேவையானது அவ- அவங்களுக்கு சாப்பாடு, ஃபுட்டு, தண்ணி எல்லாமே அவங்க வச்சுட்டு போயிட்டு அவங்க டிவி பார்த்துட்டு அவங்க சாப்பாடு சாப்பிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எங்க பாப்பா வந்து பால் கொடுப்பா, அது குடிச்சிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க தனியா இருப்பாங்க. இப்போ உட்கார கூட முடியாதவங்கள வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்? இப்போ நான் ஒரு நாள் லீவ் போட்டு வந்து நாளைக்கு வேலைக்கு போறதா இல்லையா?
கண்டிப்பா.
இவங்களை எப்படி வச்சு இவங்க இதுக்கு மேல ட்ரீட்மெண்ட் பண்ணா சரியாவாங்களா மாட்டாங்களா? எனக்கு இதுவே கவலையா இருந்தது நேத்துல இருந்து. ஆனா ஒரு வந்து ஒரு பத்து நிமிஷத்துல இந்த மாதிரி மாறுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு உண்மையாவே ஆச்சரியமா இருக்கு. அவங்களுக்கு வலி கூட, அவங்க ஒரு பாத்ரூம் போயிட்டு வந்துன்னு இருந்தா கூட அவங்களுக்கு அந்த லெக் வந்து ரொம்ப வலியா இருக்குன்னு அவங்க இப்ப. ஆனா இப்ப கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குன்னு சொல்றாங்க வலி கூட.
ஓகே ஓகே
ஆஹ் இந்த இடுப்பு எலும்பு வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரைட்டாவே நிக்காது.
ஓகே
ஆனா இப்ப அவங்களே சொல்றாங்க இப்ப கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே ஓகே
எங்களுக்கு அவங்க க- முழுசா சரியாயிடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு.
ரொம்ப சந்தோஷமா.
நம்ம பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ல டெஸ்ட் எடுத்து அது இதுன்னு பண்ணி அதுக்கு ரொம்ப செலவு பண்ணி நம்ம பண்ணிட்டு வந்து ரொம்ப நாள் கழிச்சு வர வேண்டிய ரிசல்ட் வந்து ஒரு சாதாரணமா நடந்துட்டது ரொம்ப ஆச்சரியமாவே இருக்கு எங்களுக்கு.
சோ சூப்பர்மா,
இது நம்ம வந்து இ- எங்களுக்கு தெரியாது வர்மக்கலைன்றது என்னன்னே தெரியாது. ஆனா முதல் தடவையா இதை நாங்க பார்த்திருக்கோம். அதுல ஒரு அதிசயமும் நடந்திருக்கு. அதனால மக்கள் எல்லாரும் இதை நாடி வரணும்னு நான் எல்லாருக்கும், இது எங்களுக்கு பயன்பட்டது எல்லாருக்கும் பயன்படணும்ன்றதுலதான் நான் சொல்றேன் உங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷமா. சோ மக்களே கேட்டீங்களா, அவங்களுக்கு வர்மக்கலைன்னா என்னன்னே தெரியாதா, அவங்க வீடியோ பார்த்துதான் வந்தாங்க. அவங்க நேத்து வரைக்கும் ஒரே கவலையா இருந்தாங்க, எப்படி நம்ம வந்து இதுக்கப்புறம் மேனேஜ் பண்ண போறோம், ரெண்டு பேரும் ஒர்க்கிங், பேஷண்ட் இந்த மாதிரி வீட்டுல விட்டுட்டு போனா அவங்களுக்கும் மனசு கேட்காது, வீட்டுல பாத்துக்கிற ஆளும் இல்ல. சோ அவங்க இன்னைக்கு இங்க வந்தாங்க, இன்னைக்கு இப்போ அவங்களுக்கு அந்த கவலை போயிடுச்சு. இப்போ அவங்க நம்புறாங்க அவங்க முழுசா சரி ஆயிடுவாங்க அப்படின்றது. சோ இதை விட ஒரு பெரிய மிரக்கல் என்னங்க வேணும்? அதனால இந்த வீடியோ எதுக்காக நாங்க வந்து இதெல்லாம் வந்து போடுறோம் அப்படின்னா, இப்போ இவங்களும் வந்து வீடியோ பார்த்துதான் வந்திருக்காங்க. நிறைய பேருக்கு நம்மளுக்கு இத பத்தி நாலேஜ் இல்ல, இத பத்தி நாலேஜ் ஸ்ப்ரெட் பண்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். மிரக்கல்ஸ் வந்து எத்தனை பேஷண்ட் வராங்களோ அத்தனை பேஷண்டோட மிரக்கல்ஸ் நடந்துட்டு தான் இருக்கு. நம்ம வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான பேஷண்ட்ஸ் ஏன் போடுறோம் அப்படின்னா, அட்லீஸ்ட் யாராவது ஸ்ட்ரோக் உள்ளவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து ஒரு நாலேஜ் வரும் இல்லையா? அதனாலதான் இந்த வீடியோஸ்ங்க. இப்போ நம்ம பேஷண்ட் கிட்ட கேட்டு எப்படி இருக்கு ஏது இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சோ வாங்க மக்களே, மிரக்கல் நடந்த பேஷண்ட் கிட்டயே கேட்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
இடுப்பெல்லாம் இப்போ நல்லா இருக்குது.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குது. வீ வீழ்ந்துருவேன், இப்போ நல்லா உக்காந்துக்கிறேன்.
உட்கார்ந்து இருக்கீங்களா?
ம்
உங்களுக்கு இந்த காலு கூட வந்து சுத்தமா மரத்து போயிடுச்சு, எதுவுமே ஃபீல் ஆகலன்னு சொன்னாங்க, அப்படியாமா?
ஆ.
இப்போ எப்படி தூக்குறீங்க காலு? இப்போ ஃபீல் ஆகுதா உங்களுக்கு காலு?
இப்போ இல்லை, நல்லா இருக்குது.
இப்போ மரத்து மரத்து போயிருக்கா இல்லையா?
ம், நல்லா இருக்குது இப்போ.
நல்லா இருக்கா?
ம்.
சந்தோஷம். இப்போ நீங்க ஏஞ்சி காட்ட முடியுமா?
ஆ.
சூப்பர்மா. இடுப்புல இருந்த வலி குறைஞ்சிருக்காமா?
ம் சுமார்.
இடுப்புலயும் வலி இருந்துச்சுன்னாங்கல்ல,
ஆ, இப்போ பரவாயில்ல.
பரவாயில்லைங்களா?
இருக்கு.
உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுமா இங்க வந்தது? உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா?
கொஞ்சம் நோவு குறைவா தான் இருக்குது.
நல்லா இருக்கா? சரி, ரொம்ப நன்றிம்மா. ஸோ மக்களே, அதாவது ஒன்றரை வருஷமா இவங்களுக்கு வந்து இந்த அட்டாக் வந்திருக்கு, இந்த ஸ்ட்ரோக் வந்திருக்கு.
ம்.
ஒன்றரை வருஷமா அவங்க என்னென்னமோ மெடிசன்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணிருக்காங்க. பண்ணிட்டு அவங்களுக்கு முடியாம நேத்து ரொம்ப முடியாம போயிட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது இங்க வந்துட்டு அவரு வர்மக்கலை ஆசான் அவர்கள் வெறும் அவங்களுக்கு சிகிச்சை பார்த்ததுல அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இது ஃபர்ஸ்ட் செட்டிங் மட்டும்தான் அவங்களுக்கு முடிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் செட்டிங்லயே அவங்களுக்கு கால் மறுத்து போன கால்ல வந்து இப்போ அவங்களுக்கு சென்சேஷன் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம ஏஞ்சி அவங்களே நிக்கிறாங்க. அவங்களுக்கு இடுப்புல நிறைய வலி இருந்துச்சு, அந்த வலியும் குறைஞ்சிருக்கு. இதை விட என்னங்க நம்மளுக்கு வேணும்? ஸோ இது வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணலாம். யாருக்கெல்லாம் இது தேவையோ நம்ம இதெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நம்ம ஆசான் கிட்ட அவங்க எப்படிதான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்றது கேட்டுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்மா.
சோ நான் என்ன சொல்றதுன்னு தெரியல, மிரக்கலோ மிரக்கல் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க வந்து நடக்க முடியாம வந்தாங்க, நிக்க வச்சுட்டீங்க.
இப்போ கை கை வச்சு ஊனி எந்திரிச்சு நிக்கிறீங்க, சரியா? ரெடி, எந்திரிங்க. நில்லுங்க நில்லுங்க, தைரியமா நில்லுங்க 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 நில்லுங்க. Super super super. நேரம் நிற்க முடியுது இல்லையா? உட்கார் உட்கார்.
ஒரு ரெண்டு ஸ்டெப் எடுத்து நடக்கிறாங்க. உங்களுக்கு வலி இல்லாம பண்ணிட்டீங்க. போன கால் எந்த கால்ல சென்சேஷன் இல்லையோ அந்த கால்ல சென்சேஷனும் வந்துச்சு. அவங்க தூக்கிலாம் காட்டுறாங்க. ஸோ சூப்பர் சார். அதாவது இப்போ வரைக்கும் நான் நோட் பண்ணிருக்கிற விஷயம் என்னன்னா, இப்போ யாராவது இந்த மாதிரி ஆஹ் இது ஸ்ட்ரோக்ல வர பேஷண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்த உடனே நீங்க அந்த மூமெண்ட் அன்னி அந்த ஃபர்ஸ்ட் சிட்டிங்லேயே நீங்க அவ்வளோ பெரிய மிரக்கல் காட்டுறீங்க இல்லையா? ஸோ எல்லா ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ்க்கும் அது இந்த மாதிரி இருக்குங்களா சார்?
எல்லா பேஷண்ட்டுக்குன்றதோடமா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ட்ரோக்கு வந்து முதல் நாள்லேயே நம்மக்கிட்ட வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்படி முதல்ல எப்படி இருந்தாங்களோ அப்படியே அவங்கள ரிட்டர்ன் அனுப்பலாம்.
ம். ஓ, ஓகே
ஒன்று, ஒரு ஒரு வாரம் பதினஞ்சு நாளைக்குள்ளார அவங்க வந்துட்டாங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் ஃபர்ஸ்ட் டேல எயிட்டி பர்சன்ட் ரெடி ஆயிடுவாங்க.
ஓகே ஓகே.
ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் ஆனவங்களுக்கு ரிகவர் ஆகும். இப்போது அந்த மேடம் சொன்ன மாதிரி ஒரு மூணு நாலு வருஷமா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து என்ன சரியா எந்த அளவுக்கு அவங்க சரியானாங்களோ அதை நம்ம ஒரு நாளில் சரி பண்ணலாம்.
ஓகே.
இப்போ பார்த்துருப்பீங்க, மூணு நாலு வருஷமா எப்படி நடக்க முடியாம இருந்து படுத்த படுக்கையில இருந்து எழுந்து உட்காந்தாங்க, லைட்டா நடந்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அதுக்கப்புறம் திரும்பவும் அவங்க வந்து அதே நிலைக்கு போயிட்டாங்க, கை கால் மறுத்து போயிடுச்சு, உட்கார கூட முடியாம தான் இங்கே வந்தாங்க இவங்க.
ம்.
இப்போ நம்ம பத்து நிமிஷம் ரெடி பண்ணோம். அப்போ வந்து மூணு வருஷம் நாலு வருஷமா எடுத்த ட்ரீட்மெண்ட் எவ்வளோ எடுத்தோமோ அதை நம்ம ஒரு நாள்ல நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ண முடியுது.
ஓகே.
வர்மக்கலையில இது சாத்தியம்.
சார், நீங்க சொன்னீங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் டைம் வந்த உடனே, அதாவது வந்த உடனே வந்தாங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிகவரி, கொஞ்சம் லேட் ஆக எயிட்டி பர்சன்ட் அந்த மாதிரி. இப்போ அப்பாயின்மெண்ட்ஸ் ரொம்ப ஈஸியா கிடைக்கிறது இல்லை சார், ஃபுல்லாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம சென்னையில இருக்கிறவங்க ஓகே, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நிறைய இடத்துல எல்லா இடத்துலயும் நடக்குது. அதனால இப்போ வெளியில இருந்து வரணும்னா அவங்க உடனே கிளம்பி வர முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அது வரைக்கும் அவங்க எப்படி அந்த விஷயத்த மேனேஜ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு டிப் ஏதாவது நம்ம மக்களுக்கு சொன்னா அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் சார்.
ரொம்ப சந்தோஷமா. நீங்க வந்து என்ன ரொம்ப நல்ல கேள்வி, அதாவது மக்களுக்கு தேவைப்பட்ட விஷயத்த கேட்டீங்க. அர்ஜென்ட், அதாவது வந்து எமர்ஜென்சியாக என்ன பண்ணலான்றதை கேட்டிருக்கீங்க. இப்போது பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லார் வீட்லையும் இஞ்சி இருக்கும். அந்த மாதிரி வந்த உடனே இஞ்சி எடுக்கிறீங்க, மேலே இருக்கிற தோலை மறக்காமல் மேலே இருக்கிற தோலை எடுக்கணும். அதோட ரெண்டு பல் பூண்டு சேர்ந்து வாயில போட்டு நல்லா மென்று கண்ணில் தண்ணி வர்ற அளவுக்கு நல்லா மென்று முழுங்கணும். மெல்ற நிலைமையில இல்லை யாராவது வாய் இழுத்துக்குச்சுன்னாக்கா அவங்களுக்கு வீட்டில் போயிட்டு சாராக அரைச்சி அதை வந்து ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து உள்ளே பண்ணிடுங்க. ஒன்று. அதுக்கப்புறம் அதோட உங்களுக்கு நல்லா தைவேலை அப்படின்ற ஒரு நல்வேலை, தைவேலை என்கின்ற நல்வேலை ஒரு செடி இருக்கும். இப்போ பாருங்க, உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டிட்டு இருக்கேன். அந்த செடி எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அந்த மூலிகை எல்லா இடத்துலையும் கிடைக்கிற மூலிகை. கிராமப்புறத்தில் வந்து நிறைய கிடைக்கும், சிட்டி ஏரியாலும் நிறைய இருக்குது. அதை பார்த்துட்டு கிடைச்சதுன்னா அவங்க நல்ல நேரம் அதை எடுத்து நல்லா கசக்கி காதுல மூக்குல ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டுருங்க. அப்பவே உங்களுக்கு வந்து பிரெயின்ல இருந்து போற அந்த அந்த வெயின்ல இருக்கிற பிளாக் எல்லாமே கண்டிப்பா அப்பவே உங்களுக்கு வந்து ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆயிடும். அப்போ அதுக்கப்புறம் நீங்க ஒரு வர்மானிகளை தேடி போகும்பொழுது கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி பண்ணிக்கலாம். அந்த பேஷண்ட் வந்து திரும்ப ஸ்ட்ரோக் ஆன மாதிரியே இருக்க மாட்டாங்க.
ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் சார்.
ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப ரொம்ப thank you sir. So மக்களே, கண்டிப்பா இந்த இந்த ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் நீங்க எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்கு எப்போ வேணா இது தேவைப்படலாம். So knowledge is very important. எனக்கு இன்னொரு டவுட் என்ன அப்படின்னா, இப்போ இவங்க வந்து ஒன் இயரா பிசியோதெரப்பி பார்த்துருக்காங்க. அது பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு கொஞ்சமாவது அவங்களுக்கு மூவ்மெண்ட் இருந்திருக்கு. பிசியோதெரப்பி ஒன் இயர்னா ஃபுல் ஒன் இயர் எடுக்கிறாங்க sir. One setting is not equal to அந்த ஒன் இயர் கூட. ஸோ அந்த ஒன் செட்டிங்ல அப்படி என்ன அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கு?
சரிம்மா, கரெக்டாக நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ பிசியோதெரப்பின்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸசைஸ் பண்ண வைக்கிறீங்க. இப்போ வந்து மூட்டு எந்த மூட்டு வேலை செய்யலையோ அதுக்கு வந்து லூஸ் பண்ணுறதுக்காகவும் ஸ்ட்ரென்தனிங் பண்ணுறதுக்காகவும் எக்ஸசைஸ் பண்ணுவீங்க.
ஓகே
அதுதான் பிசியோதெரப்பி. நம்ம வர்மால என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நரம்பு, மூளைக்கு போகிற நரம்பு எந்த நரம்பு செயல் இழந்திருக்கு, பிராண சக்தி எதில் குறைஞ்சிருக்கு, அதாவது ஆக்சிஜன் எதில் மூ போகாமல் இருக்கோ அந்த இடம் தான் வர்ம பிடிப்பு. அந்த நரம்பு எந்த இடம்னு பார்த்து கரெக்டாக நம்ம தட்டி எடுக்கிறோம் அந்த இடத்துல.
ஓகே ஓகே.
அப்போ அந்த இடத்துல பிளட் மூவ் ஆகும் பொழுது அந்த பிரச்சனை அப்போவே சால்வ் ஆயிடுது.
ஓகே.
அப்போ பிசியோதெரபிஸ்டோ இல்லை மற்ற வைத்தியத்திலேயோ யார் சீக்கிரமா ரெடி ஆகலன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து குத்து மதிப்பாக வந்து எக்ஸசைஸ் மட்டும் தான் கொடுப்பாங்க.
ஆனா அவங்க நரம்புகளை ஆக்டிவேட் பண்ண முடியாது.
நரம்புகளை வந்து அவங்களால வந்து ஆக்டிவேட் பண்ண மாட்டாங்க. எந்த நரம்பு செயல்ந்து இருக்குன்னு அவங்களால பார்க்க முடியாது. அது வர்ம ஆசான்கள் மட்டும்தான், அதுவும் நல்ல ஒரு குருகுலத்துல படிச்ச ஆசான்கள் மட்டும்தான் எந்த நரம்பு செயல்ந்து இருக்குன்னு பார்த்துருப்பாங்க.
ஓகே.
வந்த உடனே நீங்க பார்த்துருப்பீங்க, அவங்களோட அலைன்மெண்ட்டை நம்ம பார்த்துட்டு எந்த இடத்துல எந்த கால் வேலை செய்யாம இருக்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம செட்டிங் பண்ணுவோம்.
ஆமா.
எதுக்கு தேவையோ அதை மட்டும் தான் நம்ம தொடுவோம்.
ஓகே.
ஆஹ் அதனாலதான் உடனே ரிசல்ட் கிடைக்குது.
ஓகே சார், இது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ மக்களே, நீங்க கேட்டிருப்பீங்க ஸ்ட்ரோக் எப்போ வந்திருக்கோ, sooner you come the sooner you recover அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு சீக்கிரம் நீங்க வரீங்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்க பிரச்சனை அப்படியே இங்க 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 இருந்து போகும்போது அந்த பிரச்சனை இருக்காது அப்படின்ட்டு அவர் வந்து அஷூரன்ஸ் கொடுக்குறாரு. ஆஹ் வந் வந்த உடனே வராங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு கியூர் இருக்கு. கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னா எயிட்டி பர்சன்ட். ஸோ நாள் நீடிக்க நீடிக்க அந்த ட்ரீட்மெண்ட் அதுக்கேத்த மாதிரி வேலை செய்யும். ஸோ இது வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து சொல்லணும் மக்களே, இது எல்லாருக்கும் கண்டிப்பா தெரியிற ஒரு விஷயம். அதனால யாருக்காவது இந்த மாதிரி ஸ்ட்ரோக் வந்திருக்கு, உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியலன்னா நம்ம லக்ஷ்மண் ஐயா இருக்காங்க, கீழே நம்பர் இருக்கு, நீங்க பார்க்கலாம். அந்த நம்பருக்கு நீங்க உடனே கால் அடிச்சுட்டு நீங்க உங்க அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணலாம். நீங்க கவலை பட தேவையில்லை. இங்க வரும்பொழுது வரும்பொழுது இருக்கிற பெயின் போகும்போது கண்டிப்பா உங்களுக்கு இருக்காது. நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.